எனக்கு தெரிஞ்சு சில்லி சிக்கன் நிறைய பேர் சிம்பிளாக தான் ஃப்ரை பண்ணுவாங்க, வெறும் சில்லி சிக்கன் மசாலா மட்டும் சேர்த்து. ஆனால் இதுவே நான் சொல்கிற மாதிரி ஒரு சில பொருட்கள்லாம் நீங்கள் சேர்த்து சில்லி சிக்கன் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். என்ன நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. இந்த ரெசிபி ஒன்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா எப்போவும் இது போல தான் செய்வீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்றைக்கி வந்துட்டு சாமா இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சில்லி சிக்கன் ரெசிபி பார்த்தலாம். இந்த சில்லி சிக்கன் ரெசிபி மஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். எனக்காக எப்பவும் நீங்கள் இதை விடவே மாட்டீங்க ஒன்ஸ் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா. சில்லி சிக்கன் செய்கிறதுக்காக நான் ஒரு கிலோ சிக்கனை செவன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன், நல்லா தண்ணியை வடிச்சிட்டு. இப்போ வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபாஸ்ட்டாக நான் சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் ஹாஃப் கேஜி சில்லி சிக்கன் செய்கிறதா இருந்தாலும் சரி ஒரு முட்டை தான் சேர்க்கணும். தேவைப்பட்டால் இதில் ரெண்டு முட்டை கூட சேர்க்கலாம், ஆனால் நான் ஒரு முட்டை தான் சேர்க்குறேன். சில்லி சிக்கன் மசாலா தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன், அரை கொத்து கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன், கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணால் மல்லித்தழை எடுத்திருக்கேங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். சில்லி சிக்கன் மசாலாவில் உப்பு இருக்குன்றதுனால நான் உப்பு எடுக்கலைங்க. நான் வந்து இஞ்சி பூண்டுலையும் உப்பு சேர்த்து தான் எப்போவுமே அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்குவேன். அதனால் நான் இதுக்கு உப்பு நான் சேர்க்கலை. தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சில்லி சிக்கன் பண்ணுறதுக்கு சிக்கனில் வந்துட்டு சில்லி சிக்கன் மசாலா, தயிர், முட்டை சேர்த்துக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த ரெசிபி மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போதே லைக் போட்டுவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ இதை நல்லா நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஈவனாக. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் ஒவ்வொரு வீடியோலையும் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கன்னு சொல்லிகிட்டே தான் இருக்கேன் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும். ஆனால் இது வரைக்கும் யாருமே என் ரெசிபி ட்ரை பண்ணிங்களா, இல்லை ட்ரை பண்ணிவிட்டு சொல்லாமல் விட்டுட்டிங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேர் பார்க்குறீங்க.
இந்த ரெசிபி வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபிங்க. இப்போ இது போல் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். இது வந்து அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து ஒவ்வொரு சில்லி சிக்கனாக எண்ணெயில் சேர்த்துருங்க. இது வந்து ஆஸ் யூஸ்வல் நம்ம சில்லி சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரியே தான் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த சில்லி சிக்கன் பார்த்திங்கன்னா நிறைய பேர் முருகலாக ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிறத விட முருகலாக ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போதே நிறைய பேர் லைக் போட்டு விடாமல் தான் வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் வீடியோ பார்க்கும்போதே லைக் போட்டுவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வந்து சில்லி சிக்கன்லாம் எண்ணெயில் சேர்த்ததுமே உடனே ஸ்பூன் வச்சு இது பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இப்போ மறுபடியும் அப்படியே திருப்பி போடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். இது ரெடி ஆகிறதுக்கு உங்களுக்கு ஏழு எட்டு நிமிஷம் ஆகுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் நான் டிப்ஸ் வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், அவசியம் செக் பண்ணி பாருங்கள். நம்ம நார்மல் வீட்டு மிக்சிலேயே சப்பாத்திக்கு எப்படி ஈஸியாக மாவு பிசையலாம்னு சொல்லி அந்த வீடியோவில் இருக்கும், அவசியம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பேலன்ஸ் இருக்கிறதையும் நான் சேர்த்துட்றேங்க. நம்ம சுவையான சில்லி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதில் அப்படியே லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்க மறந்துட்டேன், சாரிங்க. ஓகே, ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங். பாய்.